ஹாய் அண்ணா, முருகண்ணா, லைவ் போட்டேன், லைவுக்கு வாங்க. கத்தரை ஏறி பாடு, அக்கறையே வராது.
இந்த தம்பி, இந்த பகையில அரிசி பை வச்சுட்டு அதை மட்டும் தூக்க நீங்க வெளியே ஆபீஸ்.
போங்க போங்க, வரேன்.
இல்ல, வெளியில வச்சுக்கேன், அதுக்கு தான் நிக்கிறேன்.
போங்க, வரேன்னா கண்டிப்பாக வருவேன் நான். வரணும்னா கண்டிப்பாக வருவேன் நான். போங்க, வரேன். போங்க, கண்டிப்பாக வரணும்னா வருவேன் நான்.
அவன் வீடுங்க.
நீங்கள் முதல்ல உள்ளே போங்க. இல்லை, அவன் தம்பி இருப்பான், உள்ளே போங்க.
நீங்க தம்பி புதையுங்க.
நீங்கள் முதல்ல உள்ளே போங்க. இல்லை, அவன் தம்பி இருப்பான், உள்ளே போங்க.
நான் லைவ் போடுறது யாருக்கும் வருதா வரலையா அப்படின்னு சொல்லுங்கள்.
எல்லாம் குடிக்கிற கடை குடி கடை எழுதி வச்சு எல்லாத்துக்கும் அதையாவது கொடுப்பாங்க. என்ன கடை இல்லையே, குடி கையால போறேன்.
நான் அடுத்தடுத்து நான் இது பண்ணணும். பதிமூணு பேர் பார்க்குறீங்க, யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ச கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணாதான் தெரியும் இவங்க பண்ணுறாங்க பண்ணலை அப்படின்ட்டு.
நான் அடிச்சு மூணு ட்ரிப் அடிச்சுக்கிறப்ப நான்
நான் முருகன் லைக் பண்ணுறீங்க, என்னைய தம்பின்னு கூப்பிட்றீங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது எனக்கு. சந்தோஷம் ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் நான் இது பண்ணுவேன். பார்த்துக்கோங்க. ஒருத்தரும் லைவுக்கு வர மாட்டீங்க. நான் லைவ் கட் பண்ண போகிறேன். நான் லைவ் கட் பண்ண போகிறேன். ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் லைவ் போட்டிருக்கேன். அவர் முருகன் சொன்ன மாதிரி நான் லைவ் இப்போ போட்டிருக்கேன். யாருமே லைவுக்கு வர மாட்டேங்கிறீங்க. சரி, கட் பண்ணிடுவோம் லைவை. நீங்கள் முருகன் நீங்கள் சொன்னீங்க லைவ் வாடா அப்படின்னு. லைவ் வந்தால் வந்துட்டு நீங்கள் வரவே மாட்டேங்கிறீங்க.
ஏய் ச்சே.
நாற்பத்தி ரெண்டு பேர் பார்க்குறீங்க. ஒருத்தர் இல்லையா? விடுங்க, நான் லைவை கட் பண்ண போகிறேன். ஸ்கைஜி இப்போ தான். ஹாய் ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் ப்ரோ. ஸ்கைஜி ஸ்கைஜி ஆ வாங்க வாங்க. ஹாய். ஒரு ப்ரோ. ஆமாம், இப்போ தான் சா சாப்பிடாம இப்போ தான் உட்காந்துருக்கேன். இனிமேல் தான் சாப்பிட்ணும். அப்படி வாங்க, பேசுங்க. சாதாரண பேசுங்க, வாங்க. லைவ் பேசுங்க, வாங்க வாங்க, அப்படியே பேசுங்க. நைட்டு பேசுவோம் வாங்க. வாங்க ப்ரோ, நல்லா பேசுங்க ப்ரோ. ஆ ஸ்கை சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஆ சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க சொல்லுங்கள் அப்படியே. என்ன என்ன ஸ்பெஷலா? என்ன ஸ்பெஷல்னால் பார்த்தீங்கன்னா இட்லி சாம்பார் சட்னி ப்ரோ. ஓ, நீங்கள் சிவகாசியா? Right, okay okay. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ரோ. சிவகாசியா நீங்கள்? Okay okay okay. சிவகாசியில் தான் எங்கள் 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 அம் எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி அத்தை இருக்காங்க, அங்கே தான் இருக்காங்க. Super bro. Okay okay okay. என் வீடியோவை பாருங்கள், பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Okay bro. நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். என் சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போது நீங்கள் எந்த ஊர்? நானா? நான் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர் உங்கள் ஊர் பக்கம்தான், சிவகாசி பக்கம்தான். ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூர் பேசுகிறேன் நான். நீங்களா பேசுறீங்களே, ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா ஸ்கை ப்ரோ? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
Okay bro, okay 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 okay. அப்படியே பேசியிருந்தேன்னா நல்லாயிருக்கும். என்ன முருகண்ணே, பாலா லைவ் வாடா பாலா அப்படின்னீங்க, லைவுக்கு வந்துட்டேன், வரவே மாட்டேங்கிறீங்க ப்ரோ. இப்படி தயவு செய்து தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. இப்படி இப்படி எப்படி போகுது லைஃபா? ம் ஆ ஒரு லைஃப் போகுது ப்ரோ, ஒரு லைஃப் போகுது. இப்போ வீடு எடுத்து கட்டிகிட்டு இருக்கோம். வீடை ஓட்டு வீடு, அது தரமட்டமாக இடித்து இப்போ கட்டிகிட்ருக்கோம். வேலை வந்து கான்ட்ராக்டாக ஒரு இன்ஜினியர்கிட்ட விட்டுட்டோம். என் நம்பர் தான், என் நண்பர் தான், அவரை விட்டோம். நாங்கள் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு சம்பளம் வந்துடும் ப்ரோ. இப்போ நான் எங்கள் நான் உட்காந்துருக்கிறது எங்கள் வீட்டு செங்கல்லில் உட்காந்துருக்கோம் பார்த்தீங்களா? இதுதான் செங்கல், என் செங்கல் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் நான். ம் சூப்பர் ப்ரோ. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. போய் வீடியோ பாருங்கள், செம்மையாக இருக்கும். வீடியோ பாருங்கள், செம்மையாக இருக்கும், பாருங்கள். நான் புது வீடியோ போட்டிருப்பேன், பாருங்கள். போய் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே அண்ணா. ஆ okay okay okay, super bro, super super super. உங்களை காலில் விழுந்து தள்ள வாங்குறேன், உங்களை காலில் விழுந்து தள்ள வாங்குறேன். என்னையும் மனுஷன் மனுஷன் நினச்சிங்களே, ரொம்ப ரைட்டு. உங்கள் மிலு இங்கே சிவகாசியா நீங்கள்? Super, okay okay okay. அண்ணன்லாம் கூப்பிட வேண்டாம், சும்மா சாதாரண மாதிரி மணி சுப்ரமணியம்னு கூப்பிடுங்க போதும். அண்ணன்லாம் கூப்பிட வேண்டாம். உங்களோட வயசு கம்மி தான். என்ன ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பிறந்தேன் நான். ஓகே அண்ணா, அண்ணன்லாம் கூப்பிட வேண்டாம். சிவகாசி வந்தால் கால் பண்ணுங்க. ஆ பண்ணுறேன் ப்ரோ, பண்ணுறேன் ப்ரோ. நீங்கள் தயவுசெய்து தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு அவ்வளோ தெரியாது. சிவகாசி வந்தால் கால் பண்ணுங்கள். ஆ பண்ணுறேன் ப்ரோ, பண்ணுறேன் ப்ரோ. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க ப்ரோ? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
லைக் போட்டிங்களா ப்ரோ? ஸ்க்ரீன் டபுள் பண்ணி லைக் போடுங்க. ஓ, காலேஜ் படிக்கிறீங்களா? Okay okay. நல்லா படிங்க, நல்லா படிங்க, நல்லா படித்து நல்லா முன்னேறி வாங்க. உங்கள் வந்து எய்ம் எந்த எய்மோ அது பண்ணி வாங்க. உங்கள் அப்பா அப்பா உங்கள் அப்பா அம்மா லைஃப்பை காப்பாற்றுங்க. ஒரு டாக்டரோ, ஒரு இன்ஜினியரோ, ஒரு போலீஸோ, ஒரு கலெக்டரோ ஆகி என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. வாழ போகிறது ஒரு வாழ்க்கை ப்ரோ. வாழ போகிறது ஒரு வாழ்க்கை. அந்த ஒரு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழுங்க ப்ரோ. வாழ போகிற வாழ்க்கை என்ஜாய் பண்ணி வாழுங்க ப்ரோ. காலேஜ் படிக்கிறீங்க, செகண்ட் இயர் தேர்ட் இயரா நீங்கள்? இதெல்லாம் ப்ரோன்றீங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? போய் பாருங்கள், வீடியோ பயங்கரமாக போட்டிருக்க, வீடியோ பாருங்கள் போய். நல்லா படிங்க ப்ரோ, நல்லா படிங்க ப்ரோ. எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கணும் நல்லா படித்து அப்பா அம்மாவுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுங்க ப்ரோ. அதே பழகி உண்மை. நான்லாம் படிக்காமல் விட்டு உட்காந்துருக்கேன். நான் கொத்தனாரை பார்த்துட்ருக்கேன் நான். நல்லா படிங்க ப்ரோ. ஏன்ப்பா முந்நூற்றி நூற்றி பத்து சப்ஸ்கிரைபர் இருக்கீங்க, என் ஐடி வரவே இல்லையா? என்னப்பா நீங்கள் வாங்க. Good night. Ah okay, good night bro. நல்லா வாங்க, குட் நைட் ப்ரோ. ஓகே, நல்லா சாப்பிட்டு தூங்குங்க. சாப்பிட்டு நல்லா அருமையாக தூங்குங்க. என் வீடியோ பாருங்கள் ப்ரோ.
ஏய் வினோத்து, வாடா வாடா, உன்னை தான் எதிர்பார்த்துருந்தேன். நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்டா. நீங்கள் இங்கே வினோத்து நல்லா இருக்கேன்டா. நல்லா இருக்கியாடா நீ? ஏதோ கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினச்சேன். ம் சாப்பிட்டேன்டா. நீ சாப்பிட்டியா? நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா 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 சாப்பிட்டு நல்லா. ஈஸ்வரிக்கு பதினாலு தௌசண்ட் ரொம்ப ரொம்ப நன்றிடா. சூப்பர்ரா. ஆ பண்ணுறா பண்ணுறா, என்ஜாய் பண்ணுறா. ஆ என்ஜாய் பண்ணுறா, நீ நல்லா என்ஜாய் பண்ணுறா. ஏய் இது லைக் பண்ணுறா, லைக் போடுறா, லைக் போடுறா. எனக்கு என்ஜாய் பண்ணுறாரு. என்னோட தான் என்ஜாய் பண்ண, நீ வேற. நான் காலைலேருந்து வேலை பார்த்து வெளியே உட்காந்துருக்கேன். ஆ போட்டுருவோம். லைக் போட்டுறா, லைக் போட்டுறா, லைக் போட்டுறா. சாப்பிட்டியா? சாப்பிட்டியாடா? போடா மண்ணாங்கட்டி, நீ வேற. நானாக ஜாலியாக இருக்கேன், என் தம்பி இதெல்லாம் ஜாலியாக இருக்கேன். நான்லாம் இந்தா பாரு தெருவில் உட்காந்துருக்கேன் பாரு. இந்த பாரு தெருவில் உட்காந்துருக்கேன், தெருவில் உட்காந்துருக்கேன் நான். இருடா. தயவு செய்து எல்லாருமே கமெண்டில் பண்ணுறது வந்து தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு அவ்வளோ இங்கிலீஷ் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது எனக்கு. தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆ சரி சார், மதியம். ஆ ஓகே. சாப்பிட்டியா என்னத்தை? வீடு எல்லாம் கேட்டார் பணம். ஏய் அப்படிலாம் இல்லைடா, அம் அப்பா வந்த காசை வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம்டா. பணக்கெல்லாம் ஒன்றும் ஆகலடா. நான் பணக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை. வீடு எல்லாம் கேட்டாரு பணக்கார அப்படிலாம் இல்லைடா. அவனு அம்மா தான் சமாளிச்சிட்ருக்கு, சமாளித்து வச்சு கட்டிகிட்ருக்குடா. அவன் யார் கரிகர மாமன் இருக்கான்ல, அவன் மகேஷ்ட கொடுத்தாச்சு. அவன் வந்து இப்போ எடுத்து கட்டிகிட்டு இருக்கான். நாங்கள் வேலை பார்க்குறோம், அவ்வளோதான். வாங்க எல்லாம் சந்தோஷமாக பேசலாம் வாங்க.
கோவில் அடுக்கு இருக்க போகிற கோவிலுக்கு எந்த கோவிலுக்கு போவ? ஆ இப்போ இப்போ நான் திருச்செந்தூர் போயிட்டு இருந்தேன். வீடியோ பார்த்தியா? வீடியோ பார்த்தியா? இப்போ திருச்செந்தூர் போயிருந்தேன். போன வாரம் சனிக்கிழமை போயிட்டு இருந்தேன். சனிக்கிழமை நைட்டு போயிட்டு இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு வீட்டுக்கு வந்தேன் நான். திரு திருச்செந்தூர் திருச்செந்தூருக்கு பார்த்தியா? ஓகே ஓகே ஓகே, சூப்பர்ரா சூப்பர்ரா. நான் வீடியோ போயிருந்தேன். இப்போ அடுத்த வாரம் குற்றாலத்துக்கு போகலான்ட்டு இருக்கேன் நான். வர்ற சனிக்கிழமை போகலான்ட்டு இருக்கேன் குற்றாலத்துக்கு. அப்படியே குளிச்சுட்டு அப்படியே போயிடலான்ட்டு இருக்கேன் நான். லைக் போட்டே வினோத்து, லைக் போட்டியா? பார்த்தியா? ஓகே சூப்பர்ரா. இருந்தால் உன்னை மாதிரியே இருக்கணும். ஏன்டா நீ வேற? நான் எடா எப்படா இருக்கேன்? நான் அந்த இப்படி உட்காந்து பாரு, நான் சாப்பிடல, பேசாமல் உட்காந்துருக்கேன் நான். இந்த ஜாக்கியை பாக்கியா? முத்து பேட்டை இருக்கேன்ல, சாக்கியை பாக்கியா? சாக்கி பாருந்த, சாக்கி போதா? ஆ போது பாரு. சாக்கியை பார்த்தியா? ஏ ஊசு இருந்து இப்போ ரெண்டு மணி நேரம் வளர்த்துருக்கடா நீ வேற. நேற்று இன்னைக்கு போய் தான் முடி வெட்டு வந்தேன். முடி வெட்டி சேவ் பண்ணிட்டு வந்தேன் நான். எப்படி இருக்கு? ஹாய் மக்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். போய் வீடியோ பாருங்கள், போய் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பயங்கரமாக இருக்கும், போய் பாருங்கள். போய் என் வீடியோ பாருங்கள், போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். சரி லைவ் முடிச்சுக்கிறோம். ஆள் ஹீரோ மாதிரி ஆயிட்டு. ஏ ஏன்டா நீ வேற, ஏன்டா நீ வேற, இப்போ தான் முடிவு சேவ் பண்ணியிருக்கேன். ஏன்டா என்னை போட்டு விட்ற?
லைக் போட்டே சொல்லு. லைக் போட்டியா? அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்றது இந்த வீடியோவை. போட்டையா? ஓகே, சூப்பர்ரா சூப்பர்ரா, தேங்க்யூடா தேங்க்யூடா. வினோத்தை அடுத்தடுத்து வீடியோ லைவ் போடுறேன், டக்குன்னு வாடா என் வீடியோக்கு லைவுக்கு. நான் அடுத்தது லைவுக்கு வாண்ணே, அடுத்து நான் லைவ் போடுறேன். எனக்கு நான் போடுற வீடியோ ஒரு வீடியோ உனக்கு வருதுடா? உனக்கு நான் போடுற வீடியோ ஃபுல்லாக வீடியோ வருதா உனக்கு? நான் பார்த்துட்டேன். ஆ சரிடா, ஓகேடா, சூப்பர்டா, ஓகேடா. அதுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுறா நீ. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணு. இப்போ வேலை முடிஞ்சு இப்போ ஃப்ரீயாக இருக்கியா? அப்படி வேலை முடிஞ்சு ஃப்ரீயாக இருக்கியா? எல்லா வீடியோக்கும் லைக் போட தான். ஆ சரிடா, ஓகேடா, ஓகே, சூப்பர்டா, ஓகேடா, ஓகே. என் வீடியோ ஃபுல்லாக வருதா? நான் போடுற ஒரு வீடியோ உனக்கு வருதா அப்படின்னு சொல்லு பார்ப்போம். வருது. ஆ சூப்பர், ஓகே. அப்போ அப்படியே போடுற வீடியோ மட்டும் நீ இப்போ உங்கள் அம்மா தான் வீடியோ எடுத்தாங்க சரிங்களா? உங்கள் அம்மா எடுத்து இப்போ வீடியோ பார்த்தேன், லைக் போட்டு கம கமெண்ட் பண்ணுறா. அடி என் வீடியோ கமெண்டே பண்ண மாட்டேங்கிற. அன்னைக்கு ஈஸ்வரி பிறந்தநாள் மட்டும் கமெண்ட் பண்ணேன், மற்ற க வீடியோ கமெண்ட் பண்ணு, இது நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணு. சரியா பண் பண்ணிடு. ஆ சரி, ஓகே பண்ணிடு. சரி அப்போ லைவ் முடிச்சிட்டா? சரி லைவ் முடிச்சிடுறேன்.
சரி, லைவ் முடிச்சிருவோமா? Okay bye. சரியா பண்ணிடுவோம். சரி ஓகே, ஏ பாய். நல்லா சாப்பிட்டு தூங்கு. சரி ஓகே பாய்.